அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு தான் என்னதுங்கிறத பார்க்கலாம். நான் ஸ்கூலுக்கு என்ன லஞ்ச் கொடுத்துட்ருக்கேங்கிறத பாருங்கள். காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஏர்த்தம்பழம் வச்சு வச்சுருக்கேன். புட்டு தான் நான் விற்கிறேன். புட்டு, ஏர்த்தம்பழம், நெய், சீனி, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில். மத்தியானத்துக்கு வந்து நான் கேரட் சோறு பொங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்க, ஒரு பாதி பல்லாரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டு வதக்குறேன். வதக்கிட்டு கேரட்டு ஒரு மூணு கேரட் நான் நல்லா துருவி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பாதி பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூனு, ஒரு இருபது நிமிஷமாக ஊற வச்சுக்கிடுங்க அதை. அதுக்கப்புறம் இது எல்லாம் போட்டு நம்ம வதக்குறோம். வதக்கிட்டு தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம், லேசாக தெளித்து மட்டும் விட்டு ஊற்றினா போதும் இதில். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிடுங்க. இவ்வளோ மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு மூடி வச்சு வச்சுருங்க. வச்சு கொஞ்சம் நேரம் வெந்துடும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கேரட்டு வெந்துடும். கேரட் வெந்ததுக்கப்புறம் நம்ம சோறு வடித்து வச்சுருப்போம்ல, அந்த சோறை எடுத்துகிட்டு அது கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்க. இது மிக்ஸ் பண்ணும்போதே ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அப்படி தான் மிக்ஸ் பண்ணி வச்சு கொடுத்தேன். இதுக்கு சைடிஷ் வந்துல உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு கொடுக்கலாம், வெண்டைக்காய் ஃப்ரை வச்சு கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டை தான் வச்சு வச்சுருந்தேன் லஞ்சுக்கு. அதுவும் வச்சு வத்தலும் வறுத்து வச்சுருந்தேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸு ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி டிஃபன் பாக்ஸுக்கு மட்டும் அவங்களுக்கு நான் சோறெல்லாம் நான் எடுத்து வைக்கணும். வாட்டர் பாட்டிலும் ஃபில் பண்ணணும். நீங்களும் ஒரு தடவை நமக்கு ரொம்ப simple ஆகவும் easy ஆகவும் முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கேரட் ரைஸ் ஒரு நாள் ட்ரை பண்ணி வச்சு விட்டு பாருங்கள். அவங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களுக்கும். அலைக்கும் சலாம்.